Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழ ஜவ்வு மிட்டாய் பார்க்கலாம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு இந்த சைஸில் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பழமாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ கம்மியாக செய்யறதும் ரொம்ப சிரமம் இல்லைங்களா? ஸோ ரெண்டு இந்த சைஸில் ரெண்டு பனானா எடுத்துக்கிறேன் நான். ஒரே மாதிரி எப்போ பார்த்தாலும் நமக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்மளும் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கொடுத்தோம் அப்படின்றது ஒரு திருப்தி இருக்கும். டெய்லி வந்தால் ஈவினிங் ஒரே ஸ்நாக் கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி கொடுக்கலாம். நம்ம இதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு கலர்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். சின்ன ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தில் ஏகப்பட்ட விட்டமின்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம கட்டாயம் தினமும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நைஸ் பேஸ்ட் கூலாக்கிட்டு வந்துடுறேன் நான். காட்டு இங்கே பாருங்கள், பனானா வந்து நல்லா நுர வர அளவுக்கு நல்லா அடித்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதை உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்காக காமிக்கிறேன். மெஷர்மெண்ட் பவுலில் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இதில் ஒரு கப் வந்திருக்கு. ரெண்டு கப் வந்து பனானா பேஸ்ட் வந்திருக்குங்க. ரெண்டு கப் வந்து பனானா பேஸ்ட் வந்திருக்கு. ஒரு நல்ல அடிகனமான கடாய் வச்சுக்கலாங்க. அடிகனமான கடாய் வச்சுட்டு உங்களுக்கு நெய் நிறைய செலவாகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் கூட விட்டுக்கலாம். கடாய் ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ரீஃபைண்ட் ஆயில் விட்டுலாம், ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பேஸ்ட்டு போட்டு நல்லா கலரி அது திரும்ப அந்த ஆயிலோ நெய்யோ வர்ற அளவுக்கு நம்ம கலரோம். அப்போ தான் வந்து இது அல்வா மாதிரியும் ஒரு கன்சிஸ்டன்சியில் வரணும். அல்வாவும் செய்யலாம், இதில் ஜவ்வு மிட்டாயும் செய்யலாம். நான் உங்களுக்கு எந்த பதத்தில் அல்வா வரும்னு நான் காமிக்கிறேன்.
பாருங்க, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். நெய் என்கிட்ட இப்போ இருக்குது, அதனால நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் வந்து அவசியம் இல்லை, நம்ம ஒன்லி அல்வா இதுலேயே செய்கிறோம் அப்படின்னா நம்ம நெய் விட்டுக்கலாம். சரி, நம்ம பசங்களுக்காக தான் செய்கிறோம். நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டாச்சுங்க. நீங்கள் பாருங்கள், ஆயிலும் நெய்யும் சேர்த்து இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பனானா பேஸ்ட்டு தான் போட போகிறோம். பனானா பேஸ்ட் நல்லா அது ஹீட் ஆகட்டும். ஆயிலு ஹீட் ஆன பின்னாடி போட்டுக்கலாம். நம்ம வந்து கலர கலர உங்களுக்கு இந்த ஆயிலோ நெய்யோ பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் இப்போ நம்ம நடு நடுவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஆயிலும் நெய்யும் வேணும்னா ஆயிலே போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு வந்து ஜவ்வு மிட்டாய் அப்படின்ற பேஸ்ட்டை தான் நம்ம செய்ய போகிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் நெய் அவசியம் கிடையாது. வேணும்னா விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, வாழைப்பழ கேக்குன்னு சொல்லிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. நல்லா பீட் பண்ணுற நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நுர வர அடிச்சிட்டோம் இல்லைங்களா? அதனால நல்லா இதாக இருக்குது, பொற பொறன்னு நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. இப்போ இது வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலரி கொடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. டைம் எடுத்து நிதானமாக தான் ஆகும். நம்ம அவசரப்படக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அடியில் பாருங்க, போட்ட உடனே இங்கே பாருங்க பிடிச்சிருச்சு பாருங்க அடியில். ஏன்னா ஸ்மூத்தியாக இருக்கு இல்லைங்களா? அதனால உடனுக்குடனே அடி பிடிச்சிக்கும். நம்ம இதை வந்து நல்லா கலரி கொடுத்துக்கணும். அடியில் வந்து ஒட்ட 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 என்ன பண்ணணும், நம்ம உடனே கலரி கொடுத்துக்கணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப லோவில் தான் வச்சுக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கு இல்லைங்களா? அதனால அதை உடனே கருகிடும். ஸ்லோவில் வச்சு நம்ம கலரி கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். எடுக்க எடுக்க வந்து ஒட்டுது பாருங்க. அதனால நம்ம ஆயிலெல்லாம் இது கம்மியாக விட்டோம்னா செட் ஆகாது. பட் இவ்வளோ ஆயில் விட்டு செய்யணுமா அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் குழந்தைங்களுக்கு ஏதோ செஞ்சு கொடுத்தோன்னு ஒரு திருப்தி தான், திருப்திக்காக மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். குவான்டிட்டி நிறைய தான் வரும் இது. பாருங்க, அதுக்குள்ள கலர் கொஞ்சம் மாறி இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இது நல்லா வெந்து வந்து அதுக்கப்புறம் நல்லா சுருள சுருள வதங்கி இந்த கலர்லாம் மாறி கொஞ்சம் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோம் அப்படின்ட்டு இப்பயே பாருங்க, எவ்வளோ கலர் பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு இல்லைங்களா? அது அப்படியே மாறி கொஞ்சம் மா வேற மாதிரி தெரியுது பாருங்க. பனானா மாதிரி தெரியல பாருங்க இப்போ.
பாருங்க, நம்ம ரெண்டு பவுல் வந்து பனானா பேஸ்ட் போட்டோம். கலர் மாறி இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி அமுத்தி அமுத்தி அந்த ரா அந்த ஸ்மெல் அந்த டேஸ்ட் எல்லாமே கொஞ்சம் மாறுற மாதிரி நம்ம வதக்கி கொடுத்துட்டே தான் இருக்கணும். கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா தான் இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் மாறும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இது குடிக்கவே இல்லை, அப்படியே இருக்கு பாருங்க. இது நமக்கு இவ்வளோ என்ன நெய் வேஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அது ஊற்றுனது எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். இது ஏன் இப்படி ஊற்றுனா இதுக்கப்புறம் நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ் வந்து இதை மொத்த நெய்யும் அந்த ஆயிலையும் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு ட்ரையாக தான் காமிக்கும். அதனால நீங்கள் அதுக்காக பயப்பட வேண்டாம். நல்லா இப்படி நம்ம அமுத்தி அமுத்தி கொடுத்து கொடுத்து வதக்கணும். கொஞ்சம் கை வலிக்கு தான் செய்யும், கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பட் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம சாப்பிடணும் இல்லைங்களா? சோறு தானே முக்கியம். அதான் இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த பனானா இதை வந்து ஒரு ஓரமாக தள்ளிக்கலாம். தள்ளிக்கிட்டு இப்போ இந்த கடலை மாவு இந்த நெய்யில் போட்டுக்கலாம். ரெண்டு கப் பனானா பேஸ்ட்டுக்கு ரெண்டு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை போட்டு இந்த நெய்யில் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிக்கலாம் நல்லா. இதில் வதக்கினோம்னா அதோட ரா ஃப்ளேவர் போயிடும். பாருங்க, நம்ம விட்ட நெய் ஆயில் எல்லாத்தையுமே வந்து இந்த கடலை மாவு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இப்போ வந்து ரெண்டையும் போட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். பனானா பேஸ்ட்டு ப்ளஸ் கடலை மாவு ரெண்டையும். ஃப்ளேம் வந்து ரொம்ப லோவில் தான் இருக்குது, ஆனாலுமே அடி பிடிக்குது. நம்ம இதை நல்லா கலரி கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ளேம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன அடி பிடிச்சிருச்சோன்னு நினச்சி பயப்பட வேண்டாம், கிடையாது. அந்த நெய்யும் ஆயிலும் இருக்கிறதுல வந்து அந்த பேஸ்ட் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பட் வந்து ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வரலை. சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் செஞ்சு ட்ரை பண்ணி எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் பிடிச்சிருக்கு, சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்துக்கலாம். இப்போ வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ரா ஸ்மெல்லாம் வராதுங்க ஆயில் விட்டாக்கா, அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க.
இது கடலை மாவு வந்து கொஞ்சம் நல்லா இதாகணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். அதோட ரா ஃப்ளேவர் வந்து போயிருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய் நல்லா ஹீட்டில் தானே இருந்துச்சு, அதனால் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கூட ரா ஸ்மெல் வரலை. இப்போ ரெண்டு பவுல் வந்து நம்ம பனானா பேஸ்ட்டு, ரெண்டு பவுல் வந்து கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஈக்குவலாக ரெண்டு பவுல் வந்து நான் வெல்லம் போட்டுக்கிறேன். பாருங்க, அடுப்பை வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு கலரி கொடுத்துக்கலாம். கலரி கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்குது கன்சிஸ்டன்சி, கலர முடியல. ஸோ அது வந்து மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நல்லா கலரி கொடுத்து இறக்கிட்டோம்னா அது ஒட்டாத அளவுக்கு வரணுங்க. வந்து இறக்கிட்டோம்னா அல்வா பக்குவத்துக்கு வந்துடும். நம்ம ஜவ்வு மிட்டாய் தானே செய்ய போகிறோம் குழந்தைங்களுக்காக அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் அந்த வெல்லத்தெல்லாம் நல்லா முத்த விடலாம். முத்த விட்டோம்னாக்கா நமக்கு அந்த மொறுமொறுன்ற அந்த இது கிரிப் கிடைக்கும். கொஞ்சம் ஜவ்வு மிட்டாய் இருக்கும். ரொம்ப டைட்டாக தான் இருக்குங்க, கை வலிக்கும் கண்டிப்பாக, கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்வா அப்படின்னா நமக்கு நம்ம விட்ட அப்படியே ஆயிலும் நெய்யும் வந்து இன்னும் டபுள் மடங்காக நம்ம விட்டுருக்கணும். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம இப்போ வந்து நம்ம ஜவ்வு மிட்டாய் தான் பண்ண போகிறோன்றனால நம்ம அந்த ஆயில் இதெல்லாமே கம்மியாக விட்டுருக்கோம். கடாய் வந்து கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தீஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஸ்மெல்லெல்லாம் வரவே இல்லை. எப்படின்னா அந்த மொறு மொறுன்னு வந்திருக்கு, எனக்கு வந்து மொறு மொறு தோசை அப்படிலாம் கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த இதுதான் வந்திருக்க ஒழிய ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே கிடையாது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் அந்த வெல்லத்தோட வந்து பக்குவம் வந்து பதம் வந்து மாறணும். அது மாறுச்சுன்னா அந்த மொறு மொறுன்னு நம்ம ஜவ்வு மிட்டாய் பிடிக்கிறதுக்கு வரும். மொறு மொறுன்னு எனக்கு தெரிஞ்சு வந்துருச்சுங்க. இது பக்குவம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். நான் மிட்டாய் பிடிச்சு காமிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. வாழைப்பழத்தில் நீங்கள் ஜவ்வு மிட்டாய்னு எடுத்துக்கலாம், இல்லை இது வந்து ஒரு ஸ்வீட்டு ஸ்வீட் ரெசிபின்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து பெரிய பெரிய ஸ்வீட் ஸ்டால்லெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வாழைப்பழம் பனானா ஸ்வீட்டுன்னு எடுத்துக்கலாம், பனானா மிட்டாயின்னு எடுத்துக்கலாம், பனானா ஜவ்வு மிட்டாயின்னு கூட எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டு அல்லது உண்மையிலேயே நான் பெருமைக்காகலாம் சொல்லிக்கலாம். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support Akilavlogs channel. Thank you.